முளைக்கட்டிய பாசிப்பயிரை வேக வைக்காமல் எப்படி சுண்டல் செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முளை கட்டி வச்சுருக்கிறோம் பயிரை. அது எப்படி செய்யணுன்னா, இன்றைக்கி காலையில் உங்களுக்கு முளை கட்டின பயிர் வேணும்னா முந்தின நாள் காலையில் அதை கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அன்றைக்கி நைட்டு அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி வடிகட்டினதை நல்லா மூடி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் காலையில் அது முளைச்சிரும். துணியிலெல்லாம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சம் கடுகும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருக்கிறேன். 2 ஸ்பூன் எண்ணெய் தான் விட்டுருக்கிறேன், ரொம்ப எண்ணெயும் விடலை. இதில் காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்த்துக்கிறேன் இவ்வளவையும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம், கொஞ்சம் பெருங்காயம். அதுலேயே அது லேசாக பொரிஞ்சது அந்த சூட்டில். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இதில் இந்த முளைக்கட்டிய பாசி பயிரை நம்ம போட்டுக்கலாம். மற்ற பயிர்களை வந்து இந்த மாதிரி வேக வைக்காமல் சாப்பிட்றதுங்கிறது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் முளைக்கட்டியிருந்தால் கூட. ஆனால் இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கூட இட்லியோ இல்லை ப்ரெட்டோ ஏதோ சாப்பிட்றீங்கன்னா அது கூட ஒரு சின்ன கப்பு நிறச்சி இதை சாப்பிட்டுட்டு போனீங்கன்னாக்கா ஆஃபீஸ்க்கு போகும்போது உங்களுக்கு ஃபில்லிங்காக இருக்கும். இல்லை ஆஃபீஸுக்கே எடுத்துகிட்டு போய் கூட டீ பிரேக்கில் நீங்கள் இதை சாப்பிடலாம். ஒரு 4-5 வயசான குழந்தைகளுக்கெல்லாம் கூட ஸ்நாக்ஸ் டைமில் சாப்பிட்றதுக்கு இது மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கு சத்தாக செஞ்சு கொடுத்து விடலாம். இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உங்கள் உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். தேவையான அளவு தேங்காய், நான் கொஞ்சம் கூடவே தேங்காய் போட்டிருக்கேன். ஏன்னா தேங்காயோட இனிப்பும் அதில் சேரும்போது இன்னுமே இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தினமும் யாராவது ஒரு பயிறு சுண்டல் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ஹெல்த்துக்கு நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கும் அது நல்லது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.